சார் ஒரு நிமிஷம் சார். ஆக்ஷன்னா பொன்னழகு சேர்ந்த பொன்னழகுன்ற பொண்ணு நிலைமை என்னாச்சு? பார்க்கல சார் நான். சார் பொன்னழகு.
போதுமா?
பொன்னழகு நிலைமை என்னாச்சு சார்? பொன்னழகு இல்லை சார். என்ன சார் சொல்றீங்க? பொன்னழகு இல்லையா?
அந்த படத்துக்கு வந்து ஆர்டிஸ்ட் வந்து நிறைய பேர் தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம படம் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் கவனத்துக்கே வருது. ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு சிவகங்கையில் கிடைக்கவே இல்லை. நான் நிறைய பேர்கிட்ட ட்ரை பண்ணி அங்கேருந்து அவ்வளோ ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் என்னென்னா வெளியில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. வெளியிலனா ராமநாதபுரம், திருவண்ணாமலை, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை. இது ஒரு வகைக்கு நல்லதான். என்னென்னா நம்மளுடைய வட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நிகழ்வுக்கு வந்து மதுரையிலேருந்து துணை நடிகர் நலச்சங்கத்திலேருந்து வந்து சிறப்பு செஞ்சாங்க.
பொன்னழகு என்ன சார் சொல்றீங்க? பொன்னழகு இல்லையா? அப்ப பொன்னழகு எங்க சார்?
இந்த படத்துக்கு வந்து ஸ்கிரிப்டே கையில் வச்சுக்கிறல, எழுதியாச்சு, ஆனால் எடுத்துகிட்டு போகல. அங்கே போயிட்டு அதை சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் புது உணர்வாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு பேப்பருக்குள்ளே கவனம் இல்லாமல் ஒரு ஃபீலுக்குள்ளே கவனம் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு நான் வந்து ஃபீல் பண்ணேன். அதனால் இந்த படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அங்கே ஸ்கிரிப்டை கையில் தொடவே இல்லை அப்படிங்கிறதையும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்லை உட்காருங்க, சொல்லுங்க, பேசிடுறீங்க, அதுக்கப்புறம் நான்
ஒரு இடத்த வளைச்சு போட்டு
ஆட்டையை போடுறது சொல்லலாமா இல்லை ஆக்கிரமிப்பு போடுறது?
ஆட்டையை போடுறதுங்கிறது வந்து பெரிய வராது.
பெரிய ஆள் நீங்க.
என்ன சொல்றீங்க? அடுத்த பேர் பேசுங்க. அண்ணே, அது எவ்வளோ இடம்
சொல்லுங்க? அது எத்தனை ஏக்கர்னு சொல்லுங்க.
நீங்க வந்து பார்த்தாலே போதும்.
உங்களுக்கு தெரியல அது அதை பார்க்குறீங்க. நம்ம தொழில் வெளியே தெரியுற மாதிரியா பண்ணுறோம். ஒரு சின்ன பிரச்சனை, இது வேற பிரச்சனை. அண்ணன் தானே சாப்பிட்டு
ஒருத்தன் பக்கத்தில் ஒருத்தன் வளைச்சு போட்டுக்கிட்டு வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கான்.
வளைச்சு போட்டுக்கிட்டு வீம்பு பண்ணிக்கிட்டு
பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் தான் கொஞ்சம் கேட்டு கொடுங்க.
நீங்கள் தான் எங்களுக்கு கேட்டுக்கணும்.
நம்ம கற்பனையில் இருக்கிற எல்லாத்தையும் காட்சியாக எடுத்து முடிச்சுட்டு அதை ஒட்டு மொத்தமாக எடிட் பண்ணி பார்க்கும்போது சில காட்சிகள் வந்து அதில் பொருந்தாமல் போயிடும். அந்த மாதிரி சில காட்சிகளை நாங்கள் இந்த படத்துல இருந்து நீக்கியிருக்கோம். ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறதுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு அவனை அவாய்ட் பண்ணுறதுக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா பின்னாடி அவனுடைய கேரக்டர் தெரிஞ்சு பிடிக்காம போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கலாம். ஒரு பையன் வந்து குடும்பத்தை தூக்கி போட்டு வந்துடுவான், ஆனால் ஒரு பொண்ணால் தூக்கி போட்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் இதில் வச்சுருந்தோம். அது படத்தில் பார்க்கும்போது ஒரு மாதிரி வசன திருப்பி மாதிரி இருந்தது. ரெண்டாவது வந்து அந்த சுச்சுவேஷனில் அது உட்காரல, அதனால் அதை தூக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ரோலிங் ஆக்ஷன் வாங்க சார்.
நீங்கள் சொல்லுங்க.
திரும்பிடுவா.
ஆக்ஷன். இருங்க, வந்துட்டாரு, அப்படியே திரும்பி பேசுங்க. ஆக்ஷன். ஆக்ஷன்.
ஒரு
ஆக்ஷன்.
ஒரு பொண்ணுக்கு எந்த அளவுக்கு ஒரு பையனை லவ் பண்ற பொறுமை இருக்கோ, ஒரு பொண்ணுங்கிறவ எல்லாத்தையும் யோசிப்பா.
கை வேண்டாம், கை அப்படியே மெதுவாக தலையை குனிங்க சார், மெதுவாக. தொடர்ச்சியாக வந்து பாலியல் ரீதியாக பெண்கள் வந்து பல நெருக்கடிக்குள்ளாகிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட வந்து கேட்கும் அந்த பொண்ணு. அப்போ அவர் பதில் சொல்றதுக்கு முன்னாடி அதை கட் பண்ணியிருப்போம். அந்த பதில் வந்து நல்ல பதிலாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த இடத்துல அது வந்து கொஞ்சம் நெருடலாக இருந்ததுனால அதை தூக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்ஷன்.
பெண்களுக்கு பாலியல் ரீதியாக பல பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க. இதற்கு என்ன சார் காரணம், என்ன தீர்வு நீங்க நினைக்கிறீங்க?
காரணம்னு பார்த்தா இந்த சமூகமே வந்து ஒரு ஆணாதிக்க சமூகம். அதனால் பெண்கள் வந்து அவங்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனை வர்றதுங்கிறது இயல்பானது. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே பெண்கள் எல்லா வகையிலும் வந்து அடிமைப்பட்டு நடத்தப்பட்டு வர்றாங்க. அதனால் அப்படி ஒரு சமூகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இந்த பாலியல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றிய எந்த விஞ்ஞானபூர்வமான கல்வியும் வந்து மக்களுக்கு கொடுக்குறது கிடையாது.
அதுக்கு பிறகு அந்த படத்தில் உள்ள முக்கியமான கேரக்டர் வந்து கராத்தே பழகுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அதை வந்து நம்ம மாஸ்கோ ஜிம் பரமசிவம் சார்கிட்ட போய் கேட்கும்போது நிறைய நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு, சப்போர்ட் பண்ணார். அங்கே போயிட்டு நிறைய எடுத்தோம். அந்த பொண்ணுக்கு வந்து கராத்தே ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு கிட்டத்தட்ட நிறைய எக்கச்சக்கமாக எடுத்தோம். ஆனால் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி செகண்டில் வந்துட்டு போயிடும். அதுதான் சினிமா.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon'